ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு எனக்கு யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா யாருமே சொல்லாம நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாசம் என் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது? நான் நிறைய ராசி பலன் கேட்டேன், பட் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது, அது ஏன் இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டா அப்படின்னா கண்டிப்பா இம்பார்ட்டன்ட். நம்ம போகும்போது கூட சாமி கிட்ட பேருக்கு அப்புறம் என் நட்சத்திரம்னு சொல்லி தான் இன்ட்ரோவே கொடுக்குறோம் இல்லையா? அதுக்கப்புறம் தான் ராசியே வருது. அப்ப நீங்க யாருன்ற இன்ட்ரோ சந்திரனின் நட்சத்திரத்தின் வழியாகத்தான் இந்த உலகத்திற்கு தீர்மானம் செய்யப்படுகிறது. இப்படிப்பட்ட நட்சத்திர ரீதியான பலாபலங்கள் பார்க்கும்போது மேக்ஸிமம் அது கொஞ்சம் அக்யூரேட் தன்மையை கொடுக்கும். அந்த அடிப்படையில நம்ம தொடர்ந்து பயணப்பட்டுட்டே வரோம். அந்த வகையில இந்த பிறக்கவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட ஆங்கில புத்தாண்டு என்ன நட்சத்திரத்தை பார்க்க போறோம்னா மிருகசீட நட்சத்திரம். வாவ், செவ்வாயின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய இன்ட்ரோ தேவையா? எக்ஸ் கண்டிப்பா தேவை. அப்புறம் நாங்க உச்சமடைஞ்சிருக்கோம்ல, நட்சத்திரநாதன் உச்சமடையும் போது வேற என்ன வேணும்? முதல் ரெண்டு பாதி ரிஷபத்திலையும் அடுத்த ரெண்டு பாதி மிதுனத்திலையும் இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய இந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு நான் தான் ஆரம்பிக்கும் போதே ஒண்ணு சொல்லிட்டேன், அப்பா அப்படின்னு இந்த பிள்ளைய பெருசா கவலைப்பட விடாம இந்த தடவை நாலு பிளானட் ஒரே இடத்துல உட்காந்து, எனக்கு தெரியுது டிரான்ஸ்ஃபர் ஆகிறதும் அடுத்து எகைன் நாலு பிளானட்டும் கூட்டணியா சேர்ந்து ஒரு இடத்துல அமர்றதுனால பெருசா ஒன்றும் இந்த தடவை அது உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு தனித்தனியான பலாபலன்கள் தேவையே இல்லைன்ற மாதிரி ஒரே பலாபலன்குள்ளேயே இந்த தடவை போயிடலாம். ஏன்னா அந்த அமைப்பு தான் நடக்க போகிறது இல்லையா? வீடு தான் மாறுமே தவிர அந்த வீட்டு அதிபதியும் ஒரு இடத்துல தான் இருக்க போறாரு அப்படின்ற போது நம்ம பெருசா கவலைப்பட வேண்டாம். ஸோ எனக்கு தெரிந்து இந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க ரிஷபராசியாக இருந்தாலும் சரி, நீங்கள் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, முதல்ல மிது ரிஷபராசியாக இருக்கீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய பேர் ரியல் எஸ்டேட் குள்ள போவீங்க. எஸ், போறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். பேசாம இந்த வடிவேல் சொல்ற மாதிரி இங்கே இருப்போமா, துபாய்க்கு போயிடுவோமா, ஓரஞ்சரமா உட்காந்து உழப்ப பார்ப்போமான்ற மாதிரி உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு வேலை குறித்த ஒரு தாட்டு ஓடும். எக்ஸ்ட்ரா இன்கம் வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்ற மாதிரி அப்படியே இழுக்கும். நட்சத்திரநாதன் தன்னோட ரெண்டாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறது. பத்தாவதுக்கு உங்க ராசியிலிருந்து ஒரு எட்டாம் இடத்துல அமர்ந்தால் அதுக்கப்புறம் ஒரு ஒன்பதாம் இடத்துல அமர போறார். இந்த எட்டாம் இடம் தான் ஏழுக்கு ரெண்டு. அப்ப நிறைய உங்களுடைய துணைக்கு உங்கள் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுகிரகம் இந்த மாதம் எப்பயுமே அப்படிதான். அப்படின்னா என்ன பண்றது, அது விதி, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வாங்கிட்டு வந்து வரோம், அப்படி நம்ம கொடுத்தே பழகக்கூடிய ஆட்களாக இருக்கும்னு எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ இந்த தடவை வந்து உங்களுடைய துணைக்கு உங்கள் மூலமாக ஒரு திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ஓகே, மறக்காம இதை போட்டு காட்டிடுங்க. அப்பதான் நைட்டு குலோப் ஜாம் பாயசம் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தடவை கவனிப்பு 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 உச்சக்கட்ட கவனிப்புல இருக்க போறீங்க மிருகசீட நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா ஆல்மோஸ்ட் நட்சத்திரநாதனும் சரி ராசிநாதனும் சரி ஒரே இடத்துல அமர்ந்திருக்கிறார். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது என்னன்னா கிட்டத்தட்ட குருவுடைய பார்வையின் பலனில் அப்படியே சுபத்துவமாக இருக்கிறார்கள். ஓகே, அடுத்து என்னன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார்கள். ஓகே, பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு ஐந்து எட்டு பன்னிரெண்டாம் இடங்களுடைய அதிபதியோடு சேர்ந்திருத்தல் அப்படின்றது ரொம்ப டெக்னிக்கா போறணும். ஆமா, இந்த தடவை எல்லாருக்குமே டெக்னிக்கா தான் போக போறேன். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய காலகட்டம்.
பணபரஸ்தானம் என்ன புதுசா சொல்றீங்க? பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்க. அந்த இடத்துல போய் உட்காந்துருக்கும் போது வேற என்ன வேணும் சொல்லுங்க. ஸோ அதனால நிறைய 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 மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஏண்டா வாழ்றோன்ற அந்த அமைப்பெல்லாம் மாறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் உங்களுக்கான கனவுகளுக்கான தீனியாக அமைய போகிறது. எனக்கு தெரிஞ்சு அப்படிதானே. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நல்லா இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு இப்பதான் அப்படியே மூச்சு விடும். எப்ப செவ்வாய் வீட்டுல கொஞ்சம் உச்சமாச்சோ, நட்சத்திரநாதன் செவ்வாய் எப்படி லைட்டா உச்சமானாரோ அதுல இருந்து அப்படியே போன நவம்பர் டிசம்பர்ல இருந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுவும் கொஞ்சம் பயமா வேற இருக்கு. குரு வேற வக்கரமாயி உட்காந்துருக்காரு. குரு வக்ரமானா என்ன, சனி வந்து உட்காந்து நம்மளுக்கு என்ன வந்துச்சு? நம்ம நட்சத்திரநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸோ ஆத்மா ஸ்ட்ராங்கா இருக்குன்ற போது confident power, will power increase ஆகும். இந்த கான்ஃபிடென்ட்டுக்கும் வில் பவருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? நம்பிக்கையை தாண்டி ஒண்ணு இருக்கும், அதீத நம்பிக்கை. எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு தைரியம். அந்த தைரியம் வர்றது தான் தேவை. அது இல்லாதனாலதான் மனுஷங்க எல்லாரும் பின்னாடி ஓடி இருக்காங்க, இன்க்ளூடிங் நான், நீங்க எல்லாருமே. இப்ப அதீத நம்பிக்கை வரக்கூடிய தனத்தை உங்களுடைய நட்சத்திரநாதன் இந்த தடவை கொடுக்க போற உச்சமா அமர போறார். பத்தாம் இடத்துல காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல போய் நட்சத்திரநாதன் உச்சம் பெற்று அமர்தல் அப்படின்றது சொல்லும் போதே அப்படி ஜாலியா இருக்குல்ல. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பா காத்திருக்கு மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு. அது அது மிதுனமாக இருந்தாலும் சரி, அது ரிஷபமாக இருந்தாலும் சரி, இந்த தடவை ஸ்டாண்டலோட நிக்க போறீங்க. சொல்லி சொல்லி கில்லி மாதிரி அடிக்க போறீங்க. யாரெல்லாம் உங்களுக்கு கேவலப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி அப்படி எந்திரிச்சு நின்று விஸ்வரூப வெற்றி கொடுப்பீங்க. இது வரைக்கும் பேசிட்டு மட்டுமே இருக்குன்னு சொல்றவங்க செயலால் உங்களை ப்ரூவ் பண்ண போறீங்க. நண்பர்களிடம் மிகுந்த கவனம் தேவை. உம் அங்க என்ன வரலன்னா ஆமா நான் சொல்லாம யார் சொல்லுவா? ஒரு தங்கச்சியா, ஒரு அக்காவா, ஒரு ஃப்ரெண்டா நான் தானே சொல்ல முடியும். பழகுற மனிதரிடம் இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப கவனம் தேவை தேவை தேவை. பிற மொழி பேசுகிற மனிதர்களிடம் ரொம்ப கவனமா இருக்கணும். பிற மொழி பிற மதம் சார்ந்த மனிதரிடம் ரொம்ப கவனமா இருக்கணும். சரி, இது வந்து நான் அவங்கள தப்பு சொல்ல, நம்மளுக்கு சில விஷயம் ஒத்து போகுமா இல்லையான்னு இருக்குல்ல. நம்மளுக்கு நாற்பது சைஸ் ஒத்து போகாட்டி சைஸ் சட்டையவா தப்பு சொல்ல முடியும், நம்மளுக்கு அது ஒத்து போல, கரெக்ட். அந்த மாதிரி இந்த பிற மொழி பிற மதம் பேசுகிற நண்பரிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஒரு மாசம் உங்களுக்கு. அதனால அதுல வந்து இருங்க. அப்புறம் அவங்கள சொல்லி தப்பு இல்லை, நம்மளோட நேட்டல் ஹாரோஸ்கோப் கொஞ்சம் எப்படி இருக்கணும்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இப்போ கோச்சாரர்கள் அந்த அளவுக்கு வலு சேர்க்கல. பார்ட்னர்ஷிப் பண்ணி சில விஷயங்கள் பண்ணலாம்னு யோசிச்சீங்கன்னா பிப்ரவரி மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் நோ. என்னதான் நட்சத்திரநாதன் உச்சம் அடைஞ்சிருந்தாலுமே ஆஹ் மிஸ்டர் செவ்வாய் அப்படின்னா அவருக்குன்னு சில காரகத்துவம் இருக்குல்ல. பயபுல எப்ப பார்த்தாலும் கடனையும் வம்பு வழக்கையும் தான் இண்டிகேட் பண்ணுதுன்ற போது நிறைய கடன் வாங்க வைக்கும். அசால்ட்டா வாங்குவோம், பார்த்துக்கலாம் அப்புறம் கட்டிக்கலான்ற மாதிரி கடனை வாங்க வைப்பார். கடன் வாங்குறதுல ரொம்ப கவனம். அது ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா சனி வேற பதினோராம் இடத்துல பத்தில் ஒரு பாவியாவது வேணும், ராகு வேற பத்துல. கடனை வாங்கி என் தொழிலை விரிவுபடுத்தி நான் ஒரு நாள்ல சூரியவம்சம் படம் மாதிரி பெரிய ஆளா வந்துருவேன் உள்ளுக்குள்ள இருந்து ஜனவரி மாசம் ஆரம்பிக்கும் போதே ஒரு ஹிண்ட் போட்டு அப்படியே முயற்சியெல்லாம் மேற்கொண்டு பேங்க்காரனை வீட்டுக்கு வர வைக்கிற அளவுக்கு கண்டிப்பா நடக்கும், நடந்திருக்கும், நடக்க போகுது. சரியா? கொஞ்சம் கவனமா இருங்க. வேணாம், பார்த்துக்கலாம். பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. கடன் வாங்குவது எனக்கு தெரிஞ்ச இந்த தடவை நிறைய கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வரக்கூடிய மாதங்கள்ல கண்டிப்பா பிளான்டரி பொசிஷன் உங்களை அது இயக்கும். ஆஹ் இப்போதைக்கு ஒரு பிப்ரவரி மாதம் வரைக்கும் அமைதியா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் வக்கரமா இருக்காருன்ற போது அதை அப்படியே முன்னாடி வச்சு பார்ப்போம். இப்ப தலைக்கு மேல குரு ஜென்ம வனவாசம் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, அதுக்கான வனத்துக்கா ஓட முடியும். பட் நம்மளுக்குள்ள ஏதோ ஒண்ணு, என்னடா இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்ற மாதிரியே இந்த நியூ இயரை வந்து நம்ம என்ட்ரி கொடுப்போம். சூப்பராக தான் இருக்க போகுது. ஸோ முதல்ல ஒரு பத்து நாள் அந்த மாதிரியான ஒரு மாயையை கொடுக்கும், அதுக்கப்புறம் சரியா போகும். ஹெல்த்து பயங்கரமான இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். யாரெல்லாம் சுகர்ல இருந்தீங்களோ, யாரெல்லாம் பிபில இருந்தீங்களோ, யாரெல்லாம் கொலஸ்ட்ரால் பிரச்சனையில இருந்தீங்களோ, யாரெல்லாம் வந்து எலும்பு பிரச்சனை இருந்தீங்களோ, இதெல்லாம் சரியா போகுது. ஆனா நல்லா எழுதி வச்சுக்கோங்க, நிறைய மிருகசீரி நட்சத்திரக்காரர்களுக்கு பல்லு கண்ணு பிரச்சனை வரும். டாக்டர்கிட்ட போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். பல்ல புடுங்கினேன், ரூட் கேனல் பண்ணேன், பல்லு வலி வந்துச்சு, நம்மளா வைத்தியனாகி இந்த கிராம்பு தைலம்லாம் பூசுறதை விட்டுட்டு போய் டாக்டரை பார்த்துட்டு வர்றதுன்றது பெட்டர் எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய சினாரியோல. ஆனால் கண்டிப்பா பல்லு வலியும் கண்ணு வலியும், கண் சார்ந்து டாக்டர்கிட்ட போறது இல்லை பல் சார்ந்து டாக்டர்கிட்ட போறது, பல்லு வலி வர்றதுன்னு சின்ன சின்னதாக கொஞ்சம் எட்டி பார்க்கும். ஏன்னா செவ்வாய் அதெல்லாம் இண்டிகேட் பண்ணுவார். அதனால அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி சூப்பரா இருக்கு. நீங்களா போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. ஓகே. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க இப்போ ஜெயிக்காட்டி திரும்ப ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பரான, ஆல்மோஸ்ட் சூப்பரான பலன் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மிக அருமையான காலகட்டம். அதனால போகக்கூடிய நாட்கள் எல்லாமே ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு முன்னேற்ற பாதையை கொண்டு வந்து விட்டுரும். அதனால அதை பத்தி கவலைப்படாம, பட் இப்போ கொஞ்சம் கவனமா இருக்கணும். Okay fine. எப்பவுமே ஆரம்பிக்கும் போது தாங்க கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா போட்டா அதுக்கப்புறம் சூப்பர் தான். அந்த அஸ்திவாரம் போடக்கூடிய இந்த மாதமாக இந்த முதல் இரண்டு மாதங்கள் இருக்க போது, அது எஸ்பெஷலி முதல் பதினைந்து நாட்கள் இருக்க போகிறது. ஓகே, இப்படிக்கா வந்தீங்கன்னா நீங்க மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் என்னத்த சொல்றது, அங்க உங்க வீட்டுல உட்காந்து குரு தான் வீட்டை தானே பார்த்துட்டு இருக்காரு. ராசிநாதனுக்கு குருவுடைய பார்வை. உங்க வீட்டுல ராசிநாதன் இருக்கலாம், ராசிநாதன் வந்து எனக்கு பார்வை கொடுக்கலாம், நான் ராசிநாதனுக்கு பார்வை கொடுக்கலான்ற மாதிரி ரெண்டு பேரும் அப்படி சொல்லி வச்சுக்கிட்டு புதனும் குருவும் தன்னுடைய பார்வை பரிவர்த்தனையை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பதினைந்து நாட்கள் நல்லா இருக்கு, ஒண்ணும் பெருசா கவலைப்பட வேணாம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்ற மாதிரி கொஞ்சம் ரொமான்ஸ்லாம் அதிகரிக்கும் மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு, அதிகரிக்கும் நம்மளுக்கு தான். ஓகே, அதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கணும். கொஞ்சம் வேகம் அதிகரிக்கும், விவேகம் அதிகரிக்கும், கொஞ்சம் அப்படியே பிசிக்கலா அடுத்தவரிடம் தன்னை காட்ட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் அதிகரிக்கும். அப்ப என்ன பண்ண போறோம், ஒரு நாள்ல ஜிம்முக்கு போயிட்டு ஒரு வருஷத்துக்கான பணத்தை கட்டிட்டு கம்முன்னு இருக்க போறோம். வேணாம், மூணு மாசத்துக்கு மட்டும் போட்டுக்கோங்க போதும். அதுக்கப்புறம் பிளான் பண்ணதை பார்த்து பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே மிதுன ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் நான் வெயிட்டை குறைச்சே தீருவேன், நான் பிசிக்கலா வந்து காட்டியே தீருவேன் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. அஞ்சு கிலோ டம்பிள்ஸ் தூக்க முடியாட்டி அஞ்சு கிலோ டம்பிள்ஸை தூக்கி வச்சுக்கிட்டு இந்த தடவை மிதுன ராசிக்காரங்க நான் பாரு நான் பாரு ஹீரோ ஆக போறேன்ற மாதிரிலாம் காட்டும். யார் காட்டுவா? மிஸ்டர் செவ்வாய் காட்ட வைப்பார். அப்படின்னா அதுல முதல் நட்சத்திரமா இருக்கக்கூடிய வந்து மிருகசீடத்தை விட்டுருவாரா? கண்டிப்பா பண்ணுவார்.
அதனால இந்த தடவை கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. அங்கங்க சுளுக்கு பிடிச்சிக்கிறது, கழுத்துல சுளுக்கிறது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் எட்டி பார்க்கும். அதுல மட்டும் கவனமாக இருந்திருந்தால் போதும். சண்டைக்குனே வருவாங்க. இல்லை நம்மளுக்கு சண்டை போடணும்னு தோணும், சும்மா விளையாட்டுக்கு தான் சண்டை போடுவோம், அது வந்து வீட்டுல பிரச்சனை ஆயிடும். அதனால கொஞ்சம் அந்த மாமியார் மருமக பிரச்சனை சொம்பு தூக்குற வேலையெல்லாம் வச்சிருக்கோம். நீங்க தான் நாட்டாமையா பார்க்கணும்னு சொல்லுவாங்க. நோ சொல்லிட்டு எஸ்கேப் போயிடுங்க. இல்லாட்டி அப்புறம் நைட்டு சாப்பாடு கிடைக்காது. நீ என்ன மேடம் ஆரம்பிக்கும் போது என்னமோ சொன்னீங்கன்னா அது ஆரம்பம். ஸோ மிதுன ராசியில இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, ஸோ இந்த தடவை எனக்கு தெரிஞ்சு மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு உத்வேகம் பிறக்க போகிறது, உழைப்புக்கான உயர்வு கிடைக்கப் போகிறது, உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் நிகழப் போகிறது, உங்களுக்கான தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகரிக்க போகிறது. ஓகே, படிக்கிற மிருகசீட நட்சத்திரக்கார குழந்தைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிங்க. ஸ்பீட் ஸ்பீடா ஸ்பீட் ஸ்பீடா சில விஷயத்த பண்ணுவீங்க. டக்கு டக்கு டக்குன்னு பிள்ளைங்க கிளம்பும். நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இருந்துச்சுன்னா. இல்லைன்னா செவ்வாய் உச்சம் அடைஞ்சிருக்காரா, நம்ம கலப்பி அனுப்பணும். அதை போ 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 போன்னு இந்த தடவை கலப்பணும். அந்த மாதிரி இருக்கும். நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து இந்த தடவை ஆல்மோஸ்ட் மொழி மீதான ஒரு ஆளுமை அதிகரிக்கும். செவ்வாய் எல்லாம் தமிழை இண்டிகேட் பண்ணும், புதன் எல்லாம் நியூ இண்டிகேட் பண்ணும். நிறைய என் பிள்ளை ஹிந்தியே படிக்கல, என் பிள்ளை தமிழே படிக்கல, ஹிந்தி எல்லாம் சூரியன் இண்டிகேட் பண்ணும். அதெல்லாம் படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த தடவை பிள்ளைங்க நல்லா அதெல்லாம் படிக்க ஆரம்பிக்கும். அதுக்குன்னு சில டியூஷன் போகும், அதுக்குன்னு சில விஷயத்த நீங்க சொல்லுவீங்க. ஸோ மொழி சார்ந்து சில விஷயங்கள் இயங்க போகிறது. இல்லை உங்களுக்கு மொழி சார்ந்து சில ஆளுமை கிடைக்கும் போது திடீர்னு கொஞ்சம் அழகான வரிகளுக்குள் கவிதைக்குள் ஆட்படுவீர்கள், கவிதை வரிகளை கேட்பீர்கள், கவிதைகளை படிப்பீர்கள்ன்ற மாதிரி கொஞ்சம் சுகமாகவும் கொஞ்சம் சுகவீனமாகவும் கடக்க போகிறது. ஓகே, நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி ஊடலும் கூடலுமாக இந்த ஒரு மாத காலம் இனிதே கிடக்கும். நிறைய வந்து உங்களை ப்ரூவ் பண்றதுக்கு, ஏன்னா நட்சத்திர நாதன் உச்சமாயிருக்காரு, அவரோட வேலை என்னன்னா ப்ரெசன்டபிளா காட்டுறது, டக்கு டக்குன்னு யோசிக்காம முடிவெடுக்கிறது. ஸோ இந்த தடவை யோசிக்காம முடிவெடுக்கிற இடத்துல மட்டும் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா பண்ணிட்டு ஐயோ அப்படின்னு யோசிப்போம். ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணும்போது கூட, வேற இதுல ஆர்டர் பண்ணும்போது கூட டக்கு டக்குன்னு யோசிக்காம ஏதோ நான் ஆர்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படின்னு பார்ப்போம். இது எனக்கு தெரிஞ்சு போன மாசம் டிசம்பர் பன்னெண்டு பதிமூணுல இருந்தே ஆரம்பிச்சிருக்கும். இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். அதனால கொஞ்சம் சாதாரண விஷயமாக இருந்தா கூட டக்குன்னு முடிவெடுக்காம யோசிச்சு பண்றது சில பொருளாதார இழப்புகளிலிருந்து நல்லபடியாக காப்பாற்றும். Okay, super. நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் ரிஷபமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மிதுனமாக இருந்தாலும் சரி, ஆளுமை பண்பு அதிகரிக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கும். ஈசனுடைய நிழல் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியான உணர்வுகள் வரும். சூப்பரா இருக்கு. சிவன் எல்லாம் சூரியனை குறிக்கக்கூடிய தன்மை. கிட்டத்தட்ட மூன்றாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரநாதனுடைய அமைப்பு என்பது குருவனுடைய பார்வையில் சஞ்சாரம் ஆகும். நிறைய பேருக்கு சிவ வழிபாடு சிந்தையை நிறைவிக்கும். சிவன் கோவிலுக்கு போவீங்க, சிவனுக்கு ஏதாவது பண்ணுவீங்க. நீங்க பாக்குற இடம்லாம் ஏதாவது லிங்கம் தெரியும், நீங்க போயிட்டே இருப்பீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த இடத்துல சிவன் கோவில் இருக்கும். இந்த மாதிரி சிவன் உங்களோட கனெக்ட் ஆவார். இந்த நிறைய பேருக்கு உத்ராட்சம் கிடைக்கும். கிடைச்சிங்கன்னா சொல்லுங்க எனக்கு கமெண்ட்ல.
கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேருக்கு உத்ராட்சம் கிடைக்கிறது இல்லை, உத்ராட்சம் போடணுன்ற எண்ணம் வர்றது, இதெல்லாம் இந்த மாதம் எட்டி பார்க்கும். தாராளமா போட்டுக்கோங்க. இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு செவ்வாயும் சிவனும் சேர்ந்த ஒரு முருக முருகனுடைய பிளஸ்ஸிங்கும் சரி, அவங்க அப்பனுடைய பிளஸ்ஸிங்கும் சரி சேர்ந்து சூப்பரா இருக்கு. பத்தாவதுக்கு திருமாலுடைய எனர்ஜியும் சரி. ஸோ எனக்கு தெரிஞ்ச மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை தாறுமாறு தர்பாவா இருக்க போது ஆரம்பிக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட புத்தாண்டு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? அதான் ஆல்ரெடி சொல்லிட்டேனே, ஈசன் வழிபாடு சிந்தையை நிறைவேற்றக்கூடிய அமைப்பாக இருக்கும். முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை கிரிவலம் போயிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையிலிருந்தும் உங்களை நிவர்த்தி செய்து கொடுக்கும். ஓகே, நிறைய மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை உத்ராட்சம் கிடைக்கும்னு சொன்னேன். இல்லை உத்ராட்சம் போடுன்ற நினப்பு வரும். இதெல்லாம் தாண்டி என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய சாய்பாபா பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, சாய்பாபாவா? ஆமா, சாய்பாபா பார்க்கறது, சாய்பாபா கோயிலுக்கு போறது, யாராவது சாய்பாபா பிரசாதம் கொடுக்கறது, இல்லை சும்மா நீங்க மொபைல் திறக்கும் போது பாபா வந்து நிக்கிறது அப்படின்ற மாதிரி இந்த மூன்றாம் இடத்துக்கு எது உங்களுடைய முயற்சிகளை வேற மாதிரி இயக்குவார். உள்ளுக்குள்ள ஒரு மாதிரியான சீரிய அமைப்பு, ஒரு நட்சத்திரநாதன் உச்சம் அடைந்திருக்கக்கூடிய அமைப்புன்றது சாதாரண விஷயம் கிடையாது. உள்ளுக்குள்ள ஒரு ஆத்ம சக்தியை அதிகரிக்கும். நிறைய யோசிப்பீங்க, ஞான மார்க்கத்தை பயன்படுவீங்க. லைஃப் அடுத்து என்ன கட்டத்துக்கு நகர்த்தலாம் என்கிற பிளானிங் இருபத்தி ஏழு லட்சத்துல மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் தான் இந்த தடவை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவீங்க. சேர்ந்து இருந்த குடும்பம் திடீர்னு பிரிஞ்சு போயிருக்கும், திரும்ப குடும்பத்தை எப்படி சேர்க்கறதுன்ற மாதிரியான யோசனைகள்லாம் வரும். இதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை சூப்பரா இருக்கு. ஸோ இந்த தடவை நிறைய பேர் சாய்பாபா பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி நிறைய பேர் கண்ணுல மாடு படும். மாடு பட்டுச்சா சொல்லுங்க, மாடு என்றாலும் செல்வம் என்று அர்த்தம். ஸோ இதெல்லாம் உங்க கண்ணுல படும்போது விரயத்திலிருந்தும் கெட்டவையிலிருந்தும் காப்பாற்றுவதற்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் பிரபஞ்சம் இந்த குறியீடை உங்க கண்ணுல படும். ஸோ மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இனிதே பிறக்க காத்திருக்கிறது.